Hello friends, welcome to all my viewers. இன்றைக்கி நம்ம எந்த ஊருக்கு போய்கிட்டு இருக்கிறோன்னா நயகரா தாங்க போயிட்டுருக்குறோம். இப்போ எங்கள் அம்மா அப்பா வந்திருக்கிறதுனால எல்லாருமா சேர்ந்து நயகரா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இந்த ஜூலை ஃபோர்த் லாங் வீக்கெண்டுக்கு நாங்கள் நயகரா போயிட்டு வந்தோம். அதோட வீடியோவை டீட்டெயிலாக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வீட்டிலேருந்து கிளம்பி ரெஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இந்த ரெஸ்ட் ஏரியாவில் வச்சு நாங்கள் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஏற்கனவே வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எதுக்காக இங்கே ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு தடவை ஸ்டாப் பண்ணி ஓட்டினா தான் நம்மளால் வந்து ரொம்ப தூரம் ஓட்ட முடியும் அப்படின்றதுனால சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து ட்ராவல் இருக்குது. அதை வந்து பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி ஓட்டலாம். ஏன்னா அப்பா அம்மாவும் இருக்காங்க, அப்புறம் பசங்களும் இருக்காங்க, எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாகவும் இருக்கும் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு, ஓட்டுறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றதுனால தான் எப்பவும் போல் என் ஹஸ்பண்ட் தான் இந்த தடவையும் வண்டியை ஓட்டினார். ரெண்டல் கார் வந்து நாங்கள் அதே கிரைஸ்லர் தான் எடுத்திருந்தோம். அது வந்து செவன் சீட்டர் காருங்கிறதுனால அது எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதோட ரெண்ட்டும் வந்து ஒரு அளவுக்கு நார்மல் ரேட்டாக இருக்குது. மற்றதெல்லாமே கொஞ்சம் ரெண்ட்டு காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து பெர் டே வந்து ஒரு சிக்ஸ்டி டாலர்ஸ் அந்த மாதிரி வரும். அதனால அதுவும் நம்மளுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். இப்போ அடுத்து லஞ்சுக்கு எப்படியும் ஒரு இடத்துல பிரேக் பண்ணணும். ஏன்னா லஞ்சுக்கு வந்து நாங்கள் வந்து லெமன் ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை வந்து பிரேக் பண்ணி இன்னொரு இடத்துல சாப்பிடணும். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எல்லோரும் வந்து ரெஃப்ரெஷ் ஆவாங்க அந்த இடத்துல சாப்பிட்டுட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம். இப்போ நம்ம நியூயார்க் ஸ்டேட்டுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே தான் இது வந்து ஹட்சன் ரிவர் இங்கே தெரிகிறது. இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நயகரா பக்கத்தில் போனதுக்கப்புறம் நயகரா ரிவர் தெரியும் அங்கே ஃபுல்லாக. இப்போ நம்ம ஒரு ரெஸ்ட் ஏரியாவில் ஸ்டாப் பண்ணி நாங்கள் கொண்டு வந்திருக்கிற லெமன் ரைஸை சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். அதனால தான் இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். யூஎஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கேயுமே ரெஸ்ட் ரூமுக்கு ப்ராப்ளமே இருக்காது. அதனால குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கேனாலும் நம்ம சாப்பிட்ற இடத்துலையே பக்கத்தில் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் ரூம்ஸும் அவைலபிளாக இருக்கும். அங்கவே எல்லாம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே காரில் ஏறி கிளம்பிடுவோம். இதுதான் நாங்கள் எடுத்த ரெண்டல் காரு, கிரைஸ்லர் காரு. இதோட த்ரீ டைம்ஸும் நாங்கள் வந்து கிரைஸ்லர் காரே எடுத்துட்டோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு சீப் ஆப்ஷனாக இருக்கிறதுனால அதையே நாங்கள் எடுத்துட்டோம். இது நல்லாவும் இருந்துச்சு, கம்ஃபர்ட்டுக்கும் ஒன்றும் குறையாவே இல்லை. இந்த ஆட்டோமேட்டிக் டோர் எல்லாமே இருக்கும் இதில் வந்து. அதனால் நீங்களும் இப்போ ரெண்டல் கார் எடுத்திங்கன்னா அந்த கார் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த தடவை எங்களுக்கு வந்து வேறு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வேறு கிடச்சிச்சு, ஹைப்ரிட். நம்ம சார்ஜ் பண்ணி வேறு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ஆனால் சார்ஜ் பண்ணி எதுவும் யூஸ் பண்ணல, ஃபுல்லாகவே வந்து பெட்ரோலில் தான் யூஸ் பண்ணோம். ஆனால் அதுவும் கூட ட்ரை பண்ணலாம் போல் இருக்குது. இப்போ நாங்கள் லஞ்செல்லாம் முடிச்சுட்டு திரும்பி கிளம்பிட்டோம். இப்போ இன்றைக்கி நைட்டு என்ன எங்களுக்கு என்ன பிளானுன்னா, மெய்ட் ஆஃப் the mist மட்டும் பார்க்குறது தான் பிளானு. ஏன்னா நிறைய பண்ண முடியாது, இன்றைக்கி போய் சேர்கிறதுக்கே எப்படியும் வந்து ஒரு ஃபோர் அந்த மாதிரி ஆயிரும். அதனால் போயிட்டு மெய்ட் ஆஃப் the மிஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு இன்றைக்கி ஜூலை ஃபோர்த்துங்கிறதுனால இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து அங்கே வந்து ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். எப்போவுமே நயகராவில் ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். அதனால் அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்றது தான் பிளான். அதுக்கே வந்து டைம் கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நயகராவில் போய் நம்ம வந்து இப்போ நாங்கள் மொதல் ஹோட்டலுக்கு போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு போனால் தான் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். எல்லோரும் இவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணதில் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால இப்போ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி நாங்கள் நயகராவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். திருப்பியும் காரில் போக ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் வந்து பஃபலோவில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஆம்ஹஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா நயகரா வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தூரம் தான் இருந்தாலும் பக்கத்தில் கிடைக்கல, ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. லாஸ்ட் மினிட்ல தான் நாங்கள் புக் பண்ணோம். லாங் வீக்கெண்ட் வேறு அப்படிங்கிறதுனால ரொம்பவே காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால நாங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஹோட்டல் அவ்வளோ ரொம்ப ஹைஃபையான ஹோட்டல் கிடையாது, கொஞ்சம் நார்மலான ஹோட்டல் தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து போயிட்டு நாங்கள் மேட் ஆஃப் the mist பார்க்க போயிட்டுருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா நயகரா ரிவர். இந்த ரிவர் ரொம்ப பெரிய ரிவராக இருந்துச்சு. இந்த ரிவரோட வந்து இதை கடந்து போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த ரிவர் தான் வந்து கிட்டத்தட்ட நிறைய ஸ்டேட்டுக்கு வந்து தண்ணி, கரண்ட்டு எல்லாமே கொடுத்துட்ருக்குது. அவ்வளோ பெரிய ரிவர் இந்த நயகரா ரிவர். இப்போ பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க், அதாவது அமெரிக்கன் ஃபால்ஸுக்கு என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்டேட் பார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிறைய ஆக்டிவிட்டீஸ், அதாவது Maid of the Mist, Cave of the Winds அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்புறம் அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மைல் வந்து சுற்றி நடக்கிற மாதிரியான பார்க் மாதிரி இருக்கும். அது வந்து கோட் ஐலாண்டுன்னு சொல்லுவாங்க. அது ஃபுல்லாக நம்ம நடக்கலாம். இப்போ நம்ம நயகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க்கில் என்ட்ரு ஆகிட்டோம். அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிட்டி மாதிரி இருக்கும், கேசினோஸ் எல்லாமே இருக்கும் இந்த இடத்துல. இதோட கனடா சைடு வந்து ரொம்பவே வந்து ஹேப்பனிங்காக இருக்கிறதுனால இந்த பக்கமும் சில ஆக்டிவிட்டீஸ் வைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கேசினோ அதெல்லாம் வச்சுருக்காங்க. பட் ஆனால் அமெரிக்கன் சைடு பார்த்திங்கன்னா நயகரா ஃபால்ஸே ஒரு பெரிய அட்ராக்ஷன். அதை சுற்றி பெருசாக நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்காது கனடா சைடு அளவுக்கு. இங்கே வந்து சுற்றி வந்து நிறைய கடை அது இதுன்னு இருக்கும். இங்கே வந்து பார்க்கிங் விடுறதுக்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. அங்கே எல்லாமே வந்து அங்கே இங்கே நடந்து போய்க்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு நிறைய கடையெல்லாம் இருக்கும் சுற்றி சுற்றி. இங்கே நம்மளுக்கு நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் நம்மளால் ட்ரை பண்ண முடியாது, கொஞ்சம் பார்த்து தான் ட்ரை பண்ணணும். ரொம்ப சுமாராக தான் இருக்கும் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து. அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு தான் ட்ரை பண்ணணும். ஆனால் எல்லா கடையிலையுமே ரொம்ப கூட்டம் இருக்கும் நயகராவில். இதுதான் எங்களுக்கு வந்து மேலே தான் கிடச்சிது, டாப் ஃப்ளோர் பார்க்கிங் தான் கிடச்சிது. இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா பில்டிங்கோட எல்லா பில்டிங்கும் ஈக்குவல் ஹைட்டில் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நாங்கள் இப்போ டாப் ஃப்ளோரில் இருக்கோம் இதோட இந்த பில்டிங்கோட. இப்போ டாப் ஃப்ளோர்லேருந்து இறங்கி நாங்கள் இப்போ மேட் ஆஃப் the மிஸ்ட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இங்கே ஜூலை ஃபோர்த் அப்படிங்கிறதுனால நம்ம ஊரில் ரோட்டு கடை போடுற மாதிரி அங்கேயும் நிறைய ரோட்டு கடையெல்லாம் போட்டு ஐஸ்கிரீம்ஸ், அப்புறம் லெமனேட், அப்புறம் லாப்ஸ்டர் ரோல்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்து அங்கங்கே எல்லோரும் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களோட வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்காக மேட் ஆஃப் the மிஸ்ட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தோம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்தியன் ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் வந்து போட்டிருப்பாங்க. இந்தியன் ரெஸ்டாரண்ட்னா பியூராக இந்தியன் மாதிரி இருக்காது, கிரில் சிக்கன் அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் ஆனால் நம்பி வாங்கி சாப்பிட்லாமான்னு தெரியல. நாங்கள் இதுக்கு முன்னாடி நயகராவில் ட்ரை பண்ண எங்கேயுமே சாப்பாடு வந்து அவ்வளோவா நல்லா இல்லை. நயகரா பக்கத்துலேயே ட்ரை பண்ணப்போ ஒரு தோசா கார்னர் அப்படின்னு ஒரு இடத்துல ட்ரை பண்ணோம். அது ரொம்பவே ஒஸ்ட்டாக இருந்துச்சு ஃபுட்டு. அதனால நாங்கள் எங்களுக்கு நயகரா பக்கத்தில் எதை ட்ரை பண்ணணுன்னாலும் ரொம்ப பயமாக இருக்கும். இப்போ நாங்கள் நயகரா ஃபால்ஸ் ஸ்டேட் பார்க்குள்ளே வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நடந்து போயிட்டுருக்குறோம். இன்னும் மேட் ஆஃப் the mist வந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இப்போ டைம் வந்து ஃபைவ் தான் ஆகுது. அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு பொறுமையாகவே வந்து சுற்றி எல்லோரும் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டே அப்படின்னு நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அழகான நயகரா நீர்வீழ்ச்சி அங்கே தான் தெரியுது. அது பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதோட சத்தத்தை கேட்டுக்கிட்டே அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தோன்னா நம்ம வந்து அதுலேயே வந்து கரைஞ்சி போகிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதோட ஃபீல் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் ந நாங்கள் இதோட வந்து இது தேர்ட் டைம் நயகரா போகிறோம். ஆனாலும் எனக்கு வந்து ஒவ்வொரு தடவை போகும்போதும் அந்த நயகராவோட அந்த பார்க்குறதுக்கும் அதோட சத்தமும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் எப்படி குற்றாலம் போனால் எல்லா தடவை போனாலும் நம்மளுக்கு அது ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குமோ அதே மாதிரி நயகராவும் அப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து Maid of the Mist tickets எல்லாம் வந்து ஏற்கனவே வாங்கிட்டோம் ஆன்லைனில். அதனால் அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே போயிட்டுருக்குறோம். இப்போ இதுலேருந்து லிஃப்ட்லேருந்து கூட்டிகிட்டு நம்மளை கீழே போவாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து அப்சர்வேட்ரி டவர்னு ஒன்று இருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து இந்த ரெயின்போ பிரிட்ஜை பார்க்கலாம். இதுதான் ரெயின்போ பிரிட்ஜு. இந்த சைடு இருக்கிறது தான் கனடா. இந்த ரெயின்போ பிரிட்ஜுக்கு நடுவில் தான் நமக்கு வந்து இமிக்ரேஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை கிராஸ் பண்ணி போகிறவங்க வந்து இமிக்ரேஷனை முடிச்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். இது வந்து இப்போ வந்து எங்களை லிஃப்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டாங்க. அதனால நான் வேகமாக போகிறேன் லிஃப்ட்டுக்கு. கீழே மேட் ஆஃப் the கீழே இறங்கி நடந்து போனோம்னா இப்படி இங்கே போய் தான் நம்ம மேட் ஆஃப் the மிஸ்ட்டுக்கு நம்மளோட க்ரூஸை பிடிக்கணும். நாங்கள் ஒரு வழியாக மேட் ஆஃப் the மிஸ்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது நயகரா எங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் மேட் ஆஃப் the மிஸ்ட்டில் போய் நல்லா நனைஞ்சிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நனையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே நம்மளுக்கு ஒரு கவர் கொடுப்பாங்க. அந்த கவர் வந்து எப்போவுமே வந்து அமெரிக்கன் சைடுக்கு ப்ளூ கலரும் கனடா சைடுக்கு வந்து ரெட் கலரும் கொடுப்பாங்க. இன்றைக்கி ஜூலை ஃபோர்த் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இங்கேயே வந்து ரெட், ஒயிட், ப்ளூ மூணு கலர் கொடுத்தாங்க. நாங்கள் நம்ம விருப்பப்பட்ட கலர் வாங்கி போட்டுக்கலாம் போல இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு சைஸ் வாரியாக கலர் கொடுக்குறாங்கன்னு நினச்சோம். அப்புறம் நாங்கள் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கி போட்டுக்கிட்டு போனோம். இப்போ இதை போட்டுக்கிட்டு போனால் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கம்மியாக நனைவோம், இல்லைன்னா ரொம்பவே நனைஞ்சு போயிடுவோம் மேட் ஆஃப் the மிஸ்ட்டில். ஆனால் அதில் நனையிறது கூட ஒரு சந்தோஷமாக தான் இருக்கும். நம்மளுக்கு குற்றாலத்தில் குளிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் என்னென்னா சரி ஈரமாகவே சுற்றிட்டுருக்கணும் அப்படின்றதுக்காக சரி இதை போட்டுட்டு தான் போனோம் எல்லோரும். இப்போ நாங்கள் ஃபெரியில் ஏறிட்டோம்.
இப்போ நம்ம நயகராங்கிற அழகான நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் போக போகிறோம். இந்த ஃபெரி நம்மளை வந்து அந்த கரெக்டாக பக்கத்தில் கூட்டிகிட்டு போவோம். அந்த யூ ஷேப்பில் இருக்கும் நயகரா வந்து ஒரு ஹாஃப் வந்து கனடாலையும் இன்னொரு ஹாஃப் வந்து யூஎஸ்லேயும் இருக்கும். அந்த யூ ஷேப்புக்கு நடுவில் போகும். கனடாலேருந்து நிறைய ஃபெரி இந்த மாதிரி கிளம்பி வந்து அதுவும் இதே மாதிரி போய்கிட்டு இருக்கும். யூஎஸ்லேருந்து வர ஃபெரிஸும் இந்த சைடுலேருந்து அதுக்கு நடுவில் போகும். அந்த யூ ஷேப்புக்கு நடுவில் போகும். சைடில் ஒரு குட்டி குட்டி ஃபால்ஸ் மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்கும். இந்த யூ ஷேப் தான் வந்து ஒரு மாதிரி ஜெயண்ட் ஃபால்ஸ் மாதிரி விழும். இதெல்லாம் குட்டி குட்டி ஃபால்ஸாக விழுறது. இதில் எல்லோரும் பண்ணுறது வந்து கேவ் ஆஃப் the விண்ட்ஸும்பாங்க. இதில் போய் தலையை நனைச்சிட்டு வர மாதிரி உள்ளே போயிட்டு வரலாம். அதுக்கு தனி ஆக்டிவிட்டி இருக்குது. இது வந்து மெய்ட் ஆஃப் the mist. இது வந்து இந்த ஃபெரியில் போய் அந்த யூ ஷேப்குள்ளே உள்ளே போயிட்டு வருது. இப்படி நிறைய ஃபீல் ஃபால்ஸாக விழுந்துட்டுருக்கு பார்த்தீங்களா அங்கங்கே. இதெல்லாம் சைடு அமெரிக்கன் சைடு இருக்கிற சின்ன சின்ன ஃபால்ஸு. இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ சீகல். இங்கே இந்த நயகரா ஃபால்ஸில் மட்டும் அவ்வளோ சீகல் இருக்கும். நிறைய ஃபிஷ் இருக்கும் போல் இருக்குது இந்த நயகரா ரிவரில். அதை பிடிச்சி அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம் எல்லா சீகலும். அதனால் இதில் கொஞ்சம் ஸ்மெல் மட்டும் வரும் அந்த நயகரா ரிவரில். மற்றபடி இந்த தண்ணி எப்படி தான் இவ்வளோ ப்ளூவாக இருக்குது அப்படின்றது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் ஒரு தூசி கூட இருக்காது அந்த தண்ணியில். இப்போ நாங்கள் வந்து அந்த அதாவது இதை ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நான் ஏன்னா அந்த யூ ஷேப்டுங்கிறது ஹார்ஸ் ஷூவோட ஷேப்பில் இருக்கிறதுனால இதை வந்து ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஹார்ஸ் ஷூவோட யூக்கு நடுவில் தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ இந்த யூக்கு நடுவில் போகும்போது என்னால் கண்டிப்பாக என்னோடய மொபைலை யூஸ் பண்ணி வீடியோ ஆன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ தண்ணி அடிக்குது. அது மூஞ்சில் வந்து அப்படி அடிக்கிறது எங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி நல்ல ஃபீலாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்னால் வீடியோ எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக நான் அதை கவர் பண்ணி காட்டுறேன். பக்கத்தில் போகிற வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்கு இதை பார்த்த ஃபீல் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். மெய்ட் ஆஃப் the மிஸ்ட்டை முடிச்சுட்டு எங்களோட கவரெல்லாம் வந்து நாங்கள் இங்கே போட்டுட்டு போனோம். ஆனால் இந்த கவரை நாங்கள் போட்டிருக்கக்கூடாது போல் இருக்குது. இதுக்கு அடுத்து ஈகிள்ஸ் நெஸ்ட் அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு ஆக்டிவிட்டி சின்னதாக இருக்குது. அதுக்கும் அது வந்து ஃபால்ஸ் பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வர மாதிரி, அந்த நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த குட்டி குட்டியாக விழுற ஃபால்ஸு, அதுக்கு ஒரு ஃபால்ஸ் பக்கத்தில் நம்ம போயிட்டு வர மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி. பட் ஆனால் அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் பக்கத்தில் வரைக்கும் போனோம். ஆனால் லாஸ்ட் ஸ்டெப் ஏறுறதுக்குள்ளேயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த இடத்துக்கு பக்கத்தில் வரைக்கும் இந்த இடம் வரைக்கும் மட்டும் போயிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டோம். ஆனால் இதுக்கு திருப்பி எங்களோட கவரை எடுத்துகிட்டு திருப்பியும் போனோம். இந்த இடத்துல எப்படியும் வந்து நீங்கள் ஷூவை போட்டுகிட்டே போங்க. ஈரமாகும்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடம்லாம் ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து திருப்பி லிஃப்ட்டில் ஏறி மெய்ட் ஆஃப் the மிஸ்ட்லேருந்து வெளியே வரப்போகிறோம். எல்லோரும் அந்த கவரை போட்டிருந்ததுனால யாரும் ரொம்ப நனையலை. லைட்டாக தலையெல்லாம் மட்டும் நனைஞ்சிருந்தது. ஏன்னா அந்த ஃபோர்ஸில் வந்து அது எங்கள் முகத்துலலாம் நல்லா அடிச்சிருச்சு. பார்த்தீங்களா அந்த ஃபால்ஸ் எப்படி விழுந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளோ அழகாக விழுந்துட்டுருக்கு பார்த்தீங்களா.
இதுதான் கனடா சைடு இருக்கிற போட்டு. இதில் வந்து எல்லாருமே ரெட் கலர் அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. நாங்கள் வந்து இந்த பக்கம் இப்போ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ மேலே ஏறி வந்து கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதை நின்று பார்த்துட்டு இருந்தோம் ரொம்ப நேரம். அதோட சத்தம் வந்து கேட்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும், அது விழுற சத்தம். இப்போ முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ போயிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு வந்துட்டு திருப்பி வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ டைம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஆயிடுச்சு. ஆனால் பார்க்க உங்களுக்கு டைம் தெரியவே தெரியாது. இங்கே யூஎஸில் வந்து நார்மலாகவே இருட்டுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் சம்மரில். வின்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும் சம்மர் வந்து. அதனால் நாங்கள் இப்போ வந்து சரி சாப்பிட்டுட்டு வந்துடலாம் ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே. நைன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து டென்னுக்குள்ளே ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரி அதுக்குள்ளே போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம், ஏன்னா இங்கே வந்து ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும் சாப்பிட்ற இடமும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை தேடி போனோம். பக்கத்தில் இருக்கிற இந்தியன் ரெஸ்டாரண்ட் எது மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் கொஞ்சம் தள்ளி நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்குன்னு ரிவ்யூஸ் பார்த்துருந்தோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். நயகராவில் மேக்ஸிமம் உங்களுக்கு டின்னர் கூட பஃபே தான் கிடைக்கும் நிறைய கடையில். இங்கே வந்து நெல்லை பனானா லீஃப் அப்படின்ற ரெஸ்டாரண்ட் இருக்கும். இப்போ நாங்கள் அந்த டின்னர் சாப்பிட தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மொதல் காரில் இந்த ஏரியா வழியாக தான் வந்தோம். இங்கே தான் கெசினோ அதெல்லாம் இருந்துச்சு. இந்த பனானா லீஃப் கிராண்ட் இது வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து நாங்கள் போகிறதுக்குள்ளேயும் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. அதில் வந்து அதுக்கு மேலே வெயிட் லிஸ்ட் ஆட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஹோட்டல் இருந்துச்சு, அதில் தான் நாங்கள் வந்து போனோம். அதுலேயும் வந்து வெயிட் லிஸ்ட் எழுதி வச்சு தான் உள்ளே அனுப்புனாங்க. பட் இது நார்த் இண்டியன், பனானா லீஃப் கிராண்டுங்கிறது சவுத் இண்டியன். அதனால் அதுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். பட் அதுக்கு போக முடியல. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஃபுட்டு இது வந்து நல்லா தான் இருந்துச்சு. பஃபேல வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு லிமிட்டட் வெரைட்டிஸ் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்டதெல்லாம். பட் ஆனால் நாங்கள் ஃபயர் ஒர்க்ஸை மிஸ் பண்ணிட்டோம். நாங்கள் போகிறதுக்குள்ளேயே ஃபயர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தூரத்துலேயே நின்று ஃபயர் ஒர்க்ஸை பார்த்துட்டு இருந்தோம். நீங்கள் நயகராவில் மட்டும் ஏதாவது ஒரு பார்க்கிங் ஸ்பாட்டில் போட்டிருந்தீங்கன்னா ஒன்று ஃபயர் ஒர்க்ஸ் முடிகிறதுக்கு முன்னாடியே போய் உங்கள் காரை எடுத்துருங்க. எங்களுக்கு காரை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு ஒரு ஃபோர் லேயர் இருக்கிற மாதிரி பார்க்கிங் இருக்கிற ஒரு இடத்துல விட்டுருந்தோம். அந்த இடத்துலேருந்து எங்கள் காரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அந்த இடம் அவ்வளோ டிராஃபிக் ஆயிடுச்சு. எல்லோரும் ரெண்டு சைடு டூ வே டிராஃபிக்கையுமே பிளாக் பண்ணிட்டாங்க. எல்லோரும் ஒன் சைடாகவே போய் அது ரொம்ப கொலாப்ஸ் ஆகி கடைசியில் ஹோட்டலுக்கு போக ரொம்பவே நேரம் ஆகி டுவெல் தேர்ட்டிக்கு தான் போய் சேர்ந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கையும் போடுங்க. ரொம்ப நன்றி.